இன்னைக்கு ஆண்டங்கட்சியும் ஆண்டுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைப்பது இயல்பு இன்னைக்கு அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இணையாக சரி சமமாக சவால் விடக்கூடிய அளவு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அறுபத்தி மூணாயிரம் பூத்துகளிலும் பூத் கமிட்டி அமைத்து கலெக்டரிடையம் அதை ஒப்படைத்து ஒப்புதல் ரசீது வாங்கிய ஒரே கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அவ்வளவு நீங்க யோகியர்கள் எதுக்கு மலையை குறைஞ்சு எல்லா மணல் கொள்ள மலை கொள்ள கடிம வளக்கொள்ள ஏன் பண்றீங்க அதை விட்டுட்டு மாடு மேய்க்க வரவங்களை போய் உங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க பட திம்முற காட்டுறீங்களா அந்த மக்கள் திருப்பி அடிச்சா நீங்க நீங்களும் வெறும் வெற்றி வேட்டுதான் கோடி நாயக்கன் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது அப்படியா பதினஞ்சு வருஷமா செயல்படவே இல்லையா மூடி வச்சிருக்காங்களா எம்எல்ஏ யாரு மாம்பழ தூள் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் அந்த சாத்தியம் இல்லை நிச்சயமாக தொழிற்சாலை அமைத்து பதனிடும் கிடங்குகள் அமைத்து விவசாயிகளுக்கு உறுதுணையாக நமது கூட்டணி இருக்கும் என்று முதல் வாக்குறுதியை விவசாய மக்களுக்காக தெரிவிள்வத பணியாளர்களுக்கு ஒரு கரிப்பட வசதியோ தண்ணீர் வசதியோ இல்லாமல் தமிழக அரசு அதில் கவனம் செலுத்தினால மருத்துவர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறை ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவராக ஜெய்சங்க அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன் கூட்டணி அமைந்து தொகுதிகள் அமைந்து வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி போடி நாயக்கனூர் இது ஒண்ணு நம்ம முதல் முறை வரல எத்தனையோ முறை தலைவர் கூட வந்திருக்கிறோம் தேர்தல் நேரங்களில் வந்திருக்கிறோம் மக்களுக்காக மக்கள் பணி என்கின்ற திட்டத்தின் மூலம் வந்திருக்கிறோம் அது மட்டும் கிடையாது போடி நாயக்கன் எத்தனையோ ஆண்டுகள் நம்மளுடைய தொடர் பயணத்தோடு இன்றைக்கு மிக முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி வருகின்ற இந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த திட்டங்கள் மூலம் உங்களை சந்திக்கிறது உண்மையில் மகிழ்ச்சி அடைகிறேன் எல்லா ஊருக்கும் நாங்க போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சென்று நமது மக்களை சந்தித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் நாளைய தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கேப்டன் அவர்கள் வகுத்த வழியின்படி மிக சிறப்பாக நமது பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் கேப்டன் எப்பவுமே என்று சொல்வார் நான் கொடுத்து வச்சுவேன் பாக்கியசாலி எனக்கு கிடைத்த தொண்டர்கள் தான் நான் வாழ்க்கையில் பெற்ற கிருஷ்ணமூர்த்தி மாவட்ட செயலாளர் வந்து தூரம் நம்ம ஏற்பாடு பண்ணி இருக்கோம்னா யார்கிட்டையும் நோட்டு கொடுத்து வசூல் பண்ணி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்குற கட்சி இது கிடையாது கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் கேப்டன் தலைவர் எப்படியோ அந்த வகையில் தொண்டர்களும் இன்றைக்கு இந்த கழகத்திற்கு ஒரு சின்ன களங்கம் கூட ஏற்படுத்தாமல் வீட்டுக்கும் நாட்டுக்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணங்களாக அத்தனை பேரும் இருக்கோம்னா அதுக்கு முழு காரணம் நமது கேப்டன் அவர்கள் தான் அவர் இந்த கட்சியை வழி நடத்திய விதம் தான் என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமே அறியும் அப்ப கூட நம்ம கிருஷ்ணமூர்த்தி சொன்னார் இன்னைக்கு தேர்தல் வருகிறது இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் தேமுதிகவுக்கு வருகின்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று வருகின்ற சட்டமன்ற தேர்தல சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே கூடியிருக்கின்ற எத்தனையோ பேர் கவுன்சிலர்களா வைஸ் சேர்மனா சேர்மனாக நாளை வெற்றி பெற்று மக்களுக்கு உழைக்கின்ற ஒரு அங்கீகாரம் பெற்று தரக்கூடிய ஒரு தேர்தலாக தான் இந்த தேர்தல் இருக்க போகிறது என்பதை உங்ககிட்ட நான் சொல்றேன் நான் நடுக்க இன்னைக்கு நேத்துல நேத்து தேனி இன்னொரு பக்கம் போனோம் நேத்து கம்பம் மற்றும் கடமலை குண்டு அங்க போயிட்டு வந்த முப்பது மிளான்னு நம்ம சொல்லுவோம் இன்னைக்கு போடி நாயக்கனூர்ல ஊர்ல நடைபயணமும் செய்திருக்கிறோம் தலைவர் ரத யாத்திரையிலையும் பிரச்சாரம் பண்ணிருக்கிறோம் பொதுக்கூட்டமாக மேடையில் இருந்தோம் எங்களுடைய நிர்வாகிகளை தொண்டர்களை சந்திக்கின்ற அளவு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் துணை செயலாளர்கள் நிர்வாகிகள் அனைவருக்கும் தான் இந்த வெற்றியும் பெருமையும் புகழும் போய் சேரும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்ம பார்த்தோம்னா எல்லாரும் பூத் கமிட்டி அமைக்கிறத பத்தி பேசுறாங்க எல்லா பக்கமும் இன்னைக்கு ஆண்டு கட்சியும் ஆளுங்கட்சியும் பூத் கமிட்டி அமைப்பது இயல்பு என ஆட்சியில இருந்திருக்காங்க பல ஆண்டு ஆனால் இன்னைக்கு அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இணையாக சரி சமமாக சவால் விடக்கூடிய அளவு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அறுபத்தி மூணாயிரம் பூத்துகளிலும் பூத் கமிட்டி அமைத்து கலெக்டரிடையம் அதை ஒப்படைச்சு ஒப்புதல் ரசீது வாங்கிய

அறுபத்தி மூணாயிரம் பூத்திலையும் திராவிட கழகம் இது இது சாதாரண கட்சி கட்சி இல்லை மக்கள் மக்கள் போற்றும் விரும்பும் கட்சி மக்களை தலைவர் விரும்பினார் தலைவரை மக்கள் விரும்பும் ஒரு உன்னத கட்சி அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சொல்லிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க நம்ம பார்க்காத அரசியல் இல்லை வெற்றி இல்லை தோல்வி இல்லை துரோகம் இல்லை சந்தோஷம் இல்லை முதுகுல குத்துனது எல்லாத்தையும் பார்த்து கடந்து இருபது ஆண்டு காலம் முடிச்சு இருபத்தி ஓராது ஆண்டுல அடி எடுத்து வச்சிருக்கோம் நமக்கு எதுவுமே இங்க புதுசு கிடையாது ஏன் இதை நான் சொல்றேன்னா இந்த தேர்தல் தமிழ்நாட்டில் மிக முக்கிய தேர்தல் எல்லாத்தையும் கடந்து வந்த நம்ம இப்ப யார் தெரியுமா தேமுதிகா நிறை குடம் எந்த சலசலுப்புகளுக்கும் தேமுதிக அசங்காது அலையாது இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்க பாக்குறீங்க என்னோட பிரஸ் மீட் யாரோட கூட்டணி யாரோட கூட்டணி யாரோட கூட்டணி இந்த எங்க முன்னாடி உட்கார்ந்து அன்பு சகோதரர்கள் பத்திரிகை அவங்களுக்கும் அதான் முதல் கேள்வி ஏன்னா எல்லாமே நம்ம கடந்து வந்தாச்சு இனிமே புதுசா ஏதாவது பார்க்க போறோமா அதனால இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் எதற்கு ஆரம்பித்தாரோ இந்த தமிழ்நாட்டை இந்தியாவின் வல்லரசாக மாற்ற வேண்டும் வறுமை கோட்டுக்கு கீழ் மக்கள் இல்லை லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மகத்தான ஆட்சி அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கஞ்சா போதை இல்லாம ஒரு தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு வேலை வாய்ப்பு என்பதை உறுதி செய்யும் ஒரு தேர்தலாக தேமுதிக கூட்டணி அமைக்கும் அந்த கூட்டணி நிச்சயம் தமிழ்நாட்டுக்கும் மக்களுக்கும் பயனளித்து தமிழகத்தை முன்னேற்றும் ஒரு கூட்டணியாக இருக்கும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன் கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சப்போ என்ன சொன்னார் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தெய்வத்தோடும் மக்களோடும் கூட்டணி அமைத்து மகத்தான ஒரு சிறந்த முறையில் தமிழகத்தை முன்னேற்றுவோம் என்று சொன்னார் அது அப்படியே படிப்படியா வெற்றி தோல்விகள் எல்லாம் பார்த்து வந்தாச்சு முதல் தேர்தலில் எட்டு புள்ளி மூணு மூன்று சதவிகிதம் வாங்கின ஒரே கட்சி தேமுதிக இரண்டாவது தேர்தலிலும் தனிச்சு அது முக்கியம் யார் கூட்டணி இல்லாமல் சுயம்பாக வந்த கட்சி தேமுதிக வேற எந்த கட்சியில் இருந்து பிரிந்து வந்தவர்கள் இல்லை முதல் தேர்தலில் எட்டு புள்ளி மூணு தனியா அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் பத்து புள்ளி முப்பத்தி சதவிகிதம் தனி கட்சியாக பெற்று வரலாறு படைத்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதற்கு பிறகு நடந்த பனிரெண்டு இடைத்தேர்தல்கள் அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தல்கள் அதற்கு பிறகு நடந்த எத்தனையோ தேர்தல்களை சந்தித்து வளர்ந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்பவும் சரி இப்பவும் சரி எப்பவும் சரி எங்களுக்கு காசு கொடுங்க என்று நிற்கின்ற கட்சி தேமுதிக கிடையவே கிடையாது அதுக்காக தேமுதிகல இருக்கிறவங்க எல்லாம் டாட்டாவோ பிர்லாவோ அம்பானியோ கிடையாது தலைவர் மேல் உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட உண்மையான பாசத்திற்கான ஒரு கூட்டம் நம்ம கூட்டம் அப்படின்னு நான் சொல்றேன் உங்க எல்லாருக்குமே தெரியும் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை இன்னைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கங்க ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி மத்திய கட்சி யாராக இருந்தாலும் குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் ஆகாது பத்து இருபது லட்சம் ஆகாது காசு கொடுக்கணும் போட்டு வச்சு ஏத்தி கொண்டு வந்து இறக்கி உட்கார வைக்கணும் இதெல்லாம் கொடுத்தா தானே வருவாங்க உண்மையா இல்லையா ஆமாமா இல்லையா ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்களே உங்களுக்கு யாராவது நூறு கொடுத்தாங்களா சோறு கொடுத்தாங்களா பீரு கொடுத்தாங்களா கேப்டன் என்ற ஒற்றை சொல்லி அன்புக்காக வந்த உண்மையான கூட்டம் இந்த கூட்டம் இதுதான் உண்மையான கூட்டம் இது மாதிரி அவங்கள மாதிரி நாங்க காசு கொடுத்து கூப்பிட்டேன்னு போடி நாயக்கன் ஒரு தாங்காது இதான் வரலாறு அதுதான் தேமுதிக இந்த இருபத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த பேனர்களாகட்டும் இந்த கொடிகள் ஆகட்டும் லைட் ஆகட்டும் வழி நீங்க வச்ச பேனர்கள் கொடிகள் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் வர எப்படி இந்த கட்சிக்கு சாத்தியம் என்று பார்த்து பிரமிக்க கூடியவர்கள் தான் இன்னைக்கு தேமுதிக இருக்காங்க ஓ கேப்டன் சொல்வார் இங்க இருக்கிற ஒவ்வொரு பேனரும் கொடியிலும் எந்த கட்டப்படுகின்ற நார் என் கொண்டனின் நரம்பு சொல்வார் அவங்க வியர்வை சிந்தி சம்பாதித்த சொந்த காசில் செலவு செய்து வைக்கப்பட்ட பேனர்கள் கொடிகள் லைட் எல்லாம் அது நூறு வாட்ஸ் பல்பு தான் ஆனா எங்க தொண்டர்களின் உழைப்பால் அது ஆயிரம் வாட்ஸ் பல்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கும் ஒளி மயமான எதிர்காலத்தை உருவாக்கும் ஒரு அடையாளமாக இன்னைக்கு நாம பாக்குறோம் இதுதான் உண்மை இன்னைக்கு இதுதான் உண்மை இதுதான் நிஜம் அதனால உங்ககிட்ட நான் சொல்றேன் என்றைக்கும் நிஜம் ஜெயிக்கும் தலைவர் அவர்கள் எவளியும் நீங்களும் எதிர்கட்சி தலைவரான வரைக்கும் தான் உழைத்து சம்பாதித்ததை மக்களுக்காக கொடுத்த ஒரு உன்னதராக புனிதராக வாழ்ந்து தெய்வமாக சித்தராக மறைந்திருக்கிற ஒரு தெய்வம் நம்ம கேப்டன் அவர்கள் என்றால் என் வார்த்தை மிக இல்லை இன்னைக்கு கேப்டன் ஆலயத்திற்கு வராதவங்களே கிடையாது உலகம் முழுவதும் தமிழ்நாடு இல்லை இந்தியா இல்லை உலகம் முழுவதும் இருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கேப்டனை தரிசிக்கிறாங்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க ஆயிரக்கணக்கான மக்களினுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த பெருமை எல்லாம் யாருக்கு தலைவர் அவர்களுக்கு தான் சேரும் அதனால நான் என்ன சொல்றேன் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் நிச்சயமாக நீங்கள் விரும்பும் மக்கள் விரும்பும் ஒரு மகத்தான கூட்டணியை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைக்கும் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அவர்கள்தான் இந்த தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியும் அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம் அது மட்டும் இல்லை நிச்சயம் நான் சொல்றேன் இந்த முறை தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் முதல் முறையாக வேற மாதிரி இருக்க போகிறது முதல் முறையாக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைய நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக கருத்து கணிப்புகள் சொல்வதை நாம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் எனவே நம்ம பொறுத்த வரைக்கும் இப்ப கட்சி நீங்க செய்ய வேண்டிய வேலை பி எல் டூ பூத் கமிட்டி அமைக்கணும் அணிகள் அத்தனையும் ஐந்து ஐந்து நபர்களை தேர்ந்தெடுத்து தலைமைக்கு அனுப்பணும் அதற்கு பிறகு நம்மளுடைய தலைவருடைய குரு பூஜை டிசம்பர் இருபத்தி எட்டு எல்லாரும் வந்து இரண்டாம் குரு பூஜையில கலந்து கொள்ள வேண்டும் அதற்கு பிறகு நமது மாநாடு ஒன்பதாம் தேதி கடலூர்ல நடக்கின்ற அந்த மாநாட்டில் அனைவரும் கலந்து கொண்டு பிரம்மாண்ட வெற்றியை தந்து அவருக்கு காட்டும் விசுவாசமாக நிரூபிக்கிறோம் அவர் கேப்டன் ஒருத்தர் தான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேப்டன் உருவாக்கி இருக்கார் லட்சக்கணக்கான லேடி கேப்டன்கள் நீங்க இருக்கீங்க அதனால சொல்றேன் ஒவ்வொரு கிராமத்தில் இருந்தும் ஒவ்வொரு பூத் கிளைகளில் இருந்தும் நம்ம வண்டி வாகனம் புக் செய்து எல்லாரும் ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டிற்கு பெண்கள் நமது சீருடையான மஞ்சள் சலையும் ரெட்டு ரவிக்கையும் நமது கழக தொண்டர்கள் வேஷ்டியும் அந்த இந்த மாதிரி துண்டும் போட்டு எல்லாரும் வந்து அங்கே சேரணும் உங்களை அன்பாக உபசரித்து உங்களுக்கு வேண்டியதை வழங்கி பத்திரமாக உங்களை ஊருக்கு கொண்டு சேர்க்குவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கடமை என்பதை உங்களுக்கு சொல்றேன் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் தமிழ்நாட்டிலே சிறந்த ஒரு கட்சி என்பதை ரெண்டாயிரத்தி ஐந்து இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் எந்த கட்சியும் நடத்தாத ஒரு புரட்சி மாநாடு கேப்டன் இருபத்தி எட்டு லட்சம் பேருக்கு அதிகமாக கூட்டி சரித்திர சாதனை புரிந்திருக்கிறார் அதற்கு பிறந்த நிறைய நாம் மாநாடு சேலம் தருமபுரி அது மாதிரி நிறைய மாநாடுகள் அதே போல இளைஞரணி மகளிர் மாநாடுகள் என்று எத்தனையோ நம்ம பார்த்திருக்கோம் அந்த மாநாடுகளுக்கெல்லாம் இணையாக சிம்ம சொப்பனமாக இந்த மாநாடும் அமையனும் நீங்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன் எல்லாரும் வருவீங்களே அந்த மாநாடு உங்க மாநாடு அந்த வெற்றி உங்கள் வெற்றி அந்த வெற்றி தலைவர் அவர்களுக்கு நாம் காட்டும் விசுவாசமாக அதை நிச்சயம் நாம் நிரூபிப்போம் அந்த மாநாட்டில் தேமுதிக நிலைப்பாடு என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு நாம் என்ன முடிவு எடுக்கிறோம் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் கழகத்துக்கும் பணியாற்றி சிறந்த முறையிலே நாம் வேலை செய்ய இருக்கிறோம் என்பதை அச்சாரமாக அந்த வெற்றி தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான வெற்றி என்பது உங்ககிட்ட சொல்றேன் போடி நாயக்கனூர் அப்படின்னு சொன்னாலே இப்போ போட்டாங்களே ஏலக்காய் மாலை அந்த ஏலக்காய் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ் அதே மாதிரி இளவ பஞ்சு ரொம்ப இங்கே ஃபேமஸ் இங்கே எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு பசுமையினுடைய ரம்யமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எப்பவுமே கேப்டனும் நான் இந்த ஊர் பக்கம் வந்தால் ரொம்ப ரசிப்போம் அந்த அளவு ஒரு இயற்கை சூழல் நிறைந்த ஒரு குளுமையான ஒரு கிளைமேட் கண்டிஷன் இருக்கிற ஒரு ஊர் தலைவருடைய திரைப்படம் எத்தனையோ ஷூட்டிங் இந்த போடி நாயக்கனூர்ல தேனி மாவட்டத்திலே நடந்திருக்கிறது அது கேப்டன் பிரபாகரா இருக்கட்டும் நினைவே ஒரு சங்கீதமாக இருக்கட்டும் அதற்கு பிறகு எத்தனையோ திரைப்படங்கள் ஷூட்டிங் வந்து அப்ப நீங்க தலைவரை பார்த்த அந்த நாட்கள் நிச்சயம் உங்க மனசுல இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறேன் நாம் நிச்சயம் இந்த முறை வெற்றி பெறுவோம் வெற்றி பெறும்போது போடி நாயக்கனூர் சுற்றி உள்ள மக்களுக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி வாக்குறுதிகள் இந்த பகுதியில் மாம்பழ விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கை மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் அந்த சாத்தியம் இல்லை நிச்சயமாக தொழிற்சாலை அமைத்து பதனிடும் கிடங்குகள் அமைத்து விவசாயிகளுக்கு உறுதுணையாக நமது கூட்டணி இருக்கும் என்று முதல் வாக்குறுதியை விவசாய மக்களுக்காக தெரிவித்துக் கொள்வதிலே பெருமைப்படுகிறேன் அதே மாதிரி இந்த சுற்று வட்டார பகுதியில மலைகளிலே கனிம வள சுரண்டல் மற்றும் ஓடைகளிலே மணல் திருட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு சமூக விரோத செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு இதையெல்லாம் தடுத்து வருங்கால தமிழகத்திற்கு பலமான ஒரு தமிழ்நாட்டை நிச்சயம் நம்ம கூட்டணி அமைக்கும் மூணாறு தேசிய நெடுஞ்சாலை ஆமை வேகத்துல பணிகள் நடக்குது ரயில்வே மேம்பால பணிகளை அமைத்து விரைவாக முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நிச்சயமாக மத்திய மாநில அரசுகள் துணையோடு மக்களுக்காக அந்த திட்டத்தை நாம் கொண்டு வருவோம் போடி தேனி தே அதே மாதிரி போடி தேவாரம் மற்றும் போடி மூணாறு ஆகிய சாலைகளில் புறவழி சாலைகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் மக்கள் கோரிக்கை அதுவும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் அதே மாதிரி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறை காரணமாக நிறைய மருத்துவர்கள் வந்து அடிப்படை மருத்துவ வசதி கூட பயண பணியாளர்களுக்கு ஒரு கழிப்பிட வசதியோ தண்ணீர் வசதியோ இல்லாம தமிழக அரசு அதில் கவனம் செலுத்தாததுனால இங்க மருத்துவர்கள் செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கு தமிழக அரசு இதை கவனத்திலே கொண்டு நம்ம மக்களுடைய பிரச்சனையான மிக முக்கியமான பிரச்சனையாக இதை எடுத்துக்கொண்டு என்றால் இருபத்தி இருபத்தாறு தேமுதிக அதே மாதிரி கோடி வடக்கு மலை பகுதியில குரங்குனி டாப் ஸ்டேஷன் இடையிலே மலை கிராமங்களிலே வசிக்கும் பொதுமக்கள் அவசர மருத்துவ சிகிச்சை மற்றும் மகப்பேறு மருத்துவம் பார்க்க சாலை வசதி இல்லாததால அதிகமான உயிர் இழப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது நாம் வாழ்கின்ற இந்த செஞ்சுரியில கூட இது மாதிரி ஒரு உயிர் இழப்பு நடக்குதுன்னா இதை விட நமக்கு தலை குனிவு எதுவும் இல்லை நிச்சயம் மலைவாழ் மக்களுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன் நாயக்கன் ஒரு சுற்றுவட்டார பகுதியில் அதிகமாக நாட்டு மாடுகள் வளர்க்கப்படுகிறது மாடுகள் தான் இன்னைக்கு நம்ம வீட்டின் லக்ஷ்மின்னு நம்ம சொல்வோம் தான் சொல்வோம் அந்த மாடுகள் மேயறதுக்கு காட்டில் கொஞ்சம் இடம் கொடுத்த என்ன குறைஞ்சா போயிருவீங்க எந்த மாடு வரக்கூடாது எந்த மாடும் மலையில மேயக்கூடாதுன்னா நீங்க மட்டும் கோடி கோடியா கொள்ளடிச்சு அடிச்சு நீங்க மட்டும் சம்பாதிப்பீங்க அதை வந்து மாடு மேய்க்க வர்றவங்களை மட்டும் விரட்டி விடுவீங்க நியாயம் எந்த நியாயம் என்பதை தமிழக அரசை நான் கேட்டிருக்கேன் அவ்வளோ நீங்க யோகா எதுக்கு மலையை குறைஞ்சு எல்லாம் மணல் கொள்ள மலை கொள்ள கடிம வளர்கொள்ள ஏன் பண்றீங்க மலைகளை பாதுகாப்பவர்களா இருந்து அதை காப்பாத்துங்க அதை விட்டுட்டு மாடு மேய்க்க வர்றவங்கள போய் உங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க பண திம்முற காட்டுறீங்களா அந்த மக்கள் திருப்பி அடிச்சா நீங்க நீங்களும் வெறும் வெத்து வேட்டுதான் மக்கள் பார்த்து ஓட்டு போட்டாதான் நீங்க முதலமைச்சர் அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் இல்லைன்னா நீங்களும் சாதாரண ஒரு நபர்தான் என்பதை மக்கள் வரும் தேர்தலில் நிச்சயம் நிரூபிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் மக்கள் சார்பாக அந்த தோழர்கள் சார்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதே மாதிரி போடி நாயக்கன் அதிகமான இலவம் பஞ்சுக்கு அரசு ஆதார விலை இதுவரைக்கும் நிர்ணயம் செய்யல இன்னைக்கு தமிழ்நாடு கேப்டன் எப்பவும் சொல்வார் நெசவு தொழிலும் விவசாய தொழிலும் தான் ஒரு மனிதனுக்கு ரெண்டு கண்ணு எப்படி முக்கியமோ அதுபோல விவசாயமும் நெசவும் சிறந்து இருக்கிறதோ தான் தமிழ்நாடு சிறந்ததாக ஒரு வரலாறு இருக்கும் என்பதை நம்ம கேப்டன் அடிக்கடி சொல்வார் அந்த வகையில இங்க இருக்கின்ற நெசவு தொழிலும் சரி விவசாயமும் நிச்சயம் சிறப்பாக வரணும் அதற்கு உங்கள் அந்நியார் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அந்த பொற்காலத்தை உருவாக்குவேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயம் நான் வாக்குறுதி கொடுக்கிறேன் விவசாயம் செய்யும் வெற்றிலைக்கு சரியான விலை கிடைக்கல அதனால வெற்றிலை விவசாயிகளுக்கு நிச்சயம் விலை நிர்ணயம் செய்து அவங்க விளைவிச்சதாவது கிடைக்கணும் அதே மாதிரி இங்க பரப்பளவு கொண்டு மீனாட்சிபுரம் கண்மாயை தூர்வாரி கழிவு நீர் கலக்காத சுத்தமான ஒரு நடவடிக்கை எடுத்து நடைபயிற்சி செய்கின்ற ஒரு பொழுதுபோக்கு பார்க்க மாத்தி அங்க போட் சவாரி செய்து படகு சவாரி செய்து நம்ம போடி நாய்க்கு மக்களுக்கு ஒரு சுற்றுலா தலமாக அதை மாற்றி தர வேண்டும் என்றும் தமிழக அரசு கிட்ட நான் சொல்றேன் இப்ப நாங்க சொல்லிட்டு தான் இருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்புறம் சொல்லவே மாட்டோம் ஒன்லி செயல் தான் சொல்லதோ செயல் அதுவே செயல் அதுவோ அதுவே சொல்லாக மாறும் அதனால குரங்கணி மலை கிராமத்தில் தொலைத்தொடர்பு சேவை இல்லாமல் அங்கு வசிக்கும் மக்கள் சிரமப்பட்டு இருக்காங்க அவர்களுக்கு தொலைத்தொடர்பு வசதி உறுதியாக நிச்சயம் ஏற்படுத்தி தர வேண்டும் குரங்கணி மலை பகுதியை சுற்றுலா தலமாக மாற்றும் பொழுது இந்த ஏரியாவே டெவலப் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதை அரசாங்கத்தின் கவனத்திற்கு இந்த கூட்டத்தின் மூலம் நாங்கள் கொண்டு போகிறோம் நாயக்கனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் இருக்கிறது அப்படியா பதினஞ்சு வருஷமா செயல்படவே இல்லையா மூடி வச்சிருக்காங்களா எம்எல்ஏ யாரு வரதே இல்லையா சட்டமன்றத்துல வரதே இல்ல கூட்டுநர் கதவை திறக்கறதே இல்லையா பதினஞ்சு வருஷமா செயல் இழந்து கிடக்கிறது அதனால நமது வேட்பாளர் அல்லது கூட்டணி வேட்பாளர் வரும் நிரந்தரமாக பூட்டப்பட்டு அந்த பூட்டை உடைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த அலுவலகத்தை கொண்டு வந்து நிச்சயமாக அதை சரி செய்வோம் நம்ம மாவட்ட செயலாளர் சொல்றாரு ஜெயலலிதா அம்மா இங்க போட்டி போட்டு எதிர்கட்சி தலைவரா ஜெய்சங்கா அந்த மாதிரி எங்க அண்ணி வரணும்னு அவர் விருப்பத்தான் அவர் சொல்லியிருக்காரு நேற்று மதுரையில நாம் பேசும்போது மதுரை மத்திய தொகுதியில் எங்க அண்ணி போட்டி போடணும்ன்றாங்க கடலூருக்கு போனா விருதாசலத்தில் போட்டி போடுங்கன்றாங்க கள்ளக்குறிச்சிக்கு போனா நீங்க ரிஷிவந்தியம்ல போட்டி போடுங்கன்றாங்க இந்த மாதிரி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் நீங்க போட்டி போடணும் என்று கழகத்தினரும் எங்கள் மாவட்ட செயலாளர்களும் அவங்க விருப்பத்தை சொல்கிறாங்க ஆனா உங்களுக்கு நான் சொல்றேன் கூட்டணி அமைந்து தொகுதிகள் அமைந்து வேட்பாளர்கள் அமைந்து நான் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறேன் என்பதை நிர்மாணிக்கும் ஒரே சக்தி நமது கேப்டன் என்கின்ற தெய்வம் தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் எந்த அணி அமங்குதோ அன்னைக்கு நம்ம வந்து நிச்சயம் போட்டியிடுவோம் வெற்றி பெறுவோம் அந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் நன்றி நான் வரும்போதே தூரல் ஆரம்பிச்சு மழை வருமானு நினைச்சேன் அப்படியே விலையை நம்மளுக்கு வழி விட்டுச்சு கூட்டம் முடிஞ்சு மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிக்குது அதனாலதான் நம்ம சொன்னார் தலைவர் நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம் வருண பகவானே ஒதுங்கி நம்மளுக்கு வழி கொடுத்து நீங்க மீட்டிங் முடிங்க அதுக்கப்புறம் என் வேலையை தொடங்குறேன்னு அவர் தொடங்கிட்டாரு அதனால வருண பகவானுக்கு தேமுதிக சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறோம் என்று கூறி எட்டு திக்கும் நமது முரசு வெற்றி முரசாக கொட்டும் என்று கூறி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்திய நம்மளுடைய மாவட்ட செயலாளர் நிர்வாகிகளுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்